ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்றைக்கி வந்து என்ன நாள்னு உங்களுக்கு தெரியும். நான் ஏற்கனவே விஷ் பண்ணிட்டேன், மறுபடியும் இந்த வீடியோவில் விஷ் பண்ணிக்கிறேன். நம்ம வீட்டில் நம்ம இன்றைக்கி ஒன்றுமே இல்லை, பொறிக்கடலை எதுவும் வாங்கலை. இங்கே கடையில் இருக்குமான்னு தெரியல, போய் கேட்கல. சரி, வீட்டில் வந்து விளக்கேற்றி கும்பிட்டா போதும் சாமியை, அதே சாமி ஏற்றுக்கும். நம்ம எப்போது நம்மளால் முடிஞ்சால் பண்ணலாம். முடிஞ்சால் மீன்ஸ் அப்படி சொல்லலை. இப்போ நாங்கள் ரெண்டு பேர் தானே இருக்கோம், நானும் பாப்பாவும் மட்டும்தான் இருக்கோம். அதனால சரி அப்படின்னு நான் எதுவுமே வாங்கலை ஃப்ரெண்ட்ஸ். எதுவுமே வாங்காமல் தான் சும்மா சாமி கும்பிட போகிறேன். இங்கே பாருங்கள், நம்மக்கிட்ட சரஸ்வதி பூஜை சரஸ்வதி சாமி ஃபோட்டோ கூட இல்லை. நம்ம அது கூட வாங்காமல் தான் இருக்கோம். வாங்கணும், எல்லாம் ஒவ்வொன்றா வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சரி, நான் இப்போ இங்கே சாமி கும்பிட்டுட்டு நம்ம வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகணும் ஃப்ரெண்ட்ஸ். சாமி கும்பிடலாமா? என் கூட சேர்ந்து எல்லோரும் கும்பிட்றீங்களா? வாங்க நம்ம வீட்டு சாமி கும்பிடுவோம். சரண்யா வீட்டு சாமி. இருங்க ஒரு நிமிஷம் வாரேன். வச்சுக்கிட்டே பத்தம்மா, என் பத்தம்மா இன்னும் எதுவும் போடல பாருங்க. திரி எதுவுமே நான் வைக்கலை. அதுக்குள்ளே சாமி கும்பிடலான்னு உங்களுக்கு சொல்கிறேன். எப்படி வர வேண்டியது இருக்கு பாருங்க. தலையை குனிஞ்சி பள்ளி கோவிலில் கூட இப்படி தான் இருக்கும் தெரியுமா? பள்ளி கோவிலுக்கு யாரெல்லாம் போயிருக்கீங்க? குனிஞ்சே தான் போகணும் பள்ளி கோவிலுக்கு. நல்லா இருக்கும், ஆனால் நிற்க முடியாது, குகை இல்லை, அதனால் நிற்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். வெளியே வந்தால் ஒரு மாதிரி குரல் கேட்குது, உள்ளே வந்தால் ஒரு மாதிரி குரல் கேட்குது. பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்கும் இந்த இதுலேயும் குகையிலையும். இதை பாருங்க, தீப்பெட்டி கூட பத்த மாட்டேங்குது. ஐயோப்பா கடவுளே, பத்திடுங்க. நான் பத்திடுச்சு. ஏன்னா பயம் ஃப்ரெண்ட்ஸ், தீ கையில் பட்டுருமோன்னு பயம் இல்லை. மொதல் குச்சிலேயே கொளுத்தணும் ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா ஏதாச்சும் வந்து சொல்லுவாங்க, உங்கள் வீட்லேயும் அப்படி இருப்பாங்களே பெரியவங்க, அந்த மாதிரி தானே சொல்லுவாங்க. அது எல்லாருக்குமே தெரியும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்காங்க. கொளுத்தாமல் போனால் ஏதாச்சும் ஏண்டி ஓ என்னடா பண்ணுறேன் நான்? சரி சரி, ஓ எல்லாரும் சாமி கும்பிட்டுக்கோங்க நல்லபடியா. நீங்கள் செய்கிற தொழில் எல்லாம் நல்லபடியாக சக்ஸஸ் ஆகி இனி ஆரம்பிக்க போகிற தொழிலும் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு எல்லா வல்லமான நம்ம முருகப்பன்ட்ட கேட்குறேன். நீங்களும் கேட்டுக்கோங்க. உங்களோட சார்பாக என்னோட சார்பாக நான் கேட்டுவிட்டேன். உங்களுக்காகவும் சரி எனக்காகவும் சரி. அண்ணே நல்ல வேலை கொஞ்சம் அமைஞ்சு போயிடுச்சு. அம்மா என்ன ஃப்ரெண்ட்ஸ் இது நிற்க மாட்டேங்குது. இவ வேற, இந்த பாப்பா வேற. பாப்பா ஏன் பாப்பா நிற்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா கம்மன்னு இருப்பான். இடைஞ்சிட்டு இருக்கும்போது இவ கொடைவா கிடந்து நானே என் கையில் பட்டுருமோன்னு. யாரும் வேண்டுங்க சரியா? இந்த புள்ள அழுதுகிட்டே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்லேயும் பசங்க இப்படி தானா? நீங்கள் வேலை செய்யும் போது அழுதுகிட்டே இருப்பாங்களா நொய்யி நொய்யி நொய்யின்னு அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். என்னமோ இவ பண்ணுறா நம்மளுக்கு தெரிய மாட்டேங்கி அப்படின்னு கீழே கிடந்து கத்திக்கிட்டு இருக்கா. சரிடி, நாங்கள் ஒன்றும் பண்ணலை, பூஜை தான் பண்ணுறேன். சாமி கும்பிடணும்ல? ஆ சாமி கும்பிட்டாதான் சாமி நம்மளை நல்லா பார்க்கும். ஆ அச்சப்போ சாமி கும்பிட்டாதான் சாமி நல்லது பண்ணுவார், மனம் நிம்மதி கொடுப்பாரு, சகல ஐஸ்வர்யத்தையும் கொடுப்பாரு. எல்லாரும் வேண்டிக்கோங்க, எல்லாரும் வேண்டிக்கோங்க. எல்லா வல்ல இறைவனை எல்லாம் கொடுங்கள், எல்லாருக்கும் சகல ஐஸ்வர்யத்தையும் அள்ளித்தாருங்களப்பா முருகப்பா. சாமி கும்பிடுங்க, எல்லாரும் சாமி கும்பிடுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி.
வேறு சாமி கும்பிட்டு முடிச்சாச்சா? இப்போ வந்து நான் திருநீர் இட்டுக்கிட்டேன். நீ என்ன பண்ணுற? குச்ச வச்சு பாப்பாக்கும் இட்டாச்சு திருநீர். செங்கப்பா உங்களுக்கு ஆ என்ன எல்லாருக்கும் திருநாள் பூசியாச்சுந்தாங்க, பூசிக்கோங்க. ஆ எல்லாருக்கும் எல்லாரும் நல்ல காரியங்களையும் சகல காரியங்களையும் கொடுங்க முருகப்பா. பூசியாச்சு பூசியாச்சு. வாங்க, மறுபடியும் சொல்லிக்கிறேன், இன்றைக்கி ஆயுத பூஜை. எல்லாருக்கும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள், சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள். பாருங்க நம்ம பாப்பா பீப்பா பீப்பா எப்படி இருக்கா பாருங்க. பீப்பாக்கு ட்ரெஸ் நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. வர்ஷா பொண்ணுக்கு மறைஞ்சிக்கிட்டாங்களாமா, அவங்க அழகை பார்க்க முடியாதம்மா நம்மளால. இப்போ தூக்குனே நினச்சிக்கோங்க வந்துருவா. அழகி தங்கமயிலு இங்கே பாருங்க பாரு வச்சம்மா இங்கே பாரு, யாரு அட்டை பாட்டிக்கு யாரும் காட்ட மாட்டீங்களா? அச்சா பொண்ணு பார்க்க முடியாதா? அட்டட்டு பார்க்க முடியாதாமே. நல்லா இருக்குல்ல ட்ரெஸ்ஸு, நல்லா இருக்குல்ல வச்சா பொண்ணுக்கு? நல்லா இல்லையாமா சொல்கிறாங்க, நல்லா இல்லையாமா ட்ரெஸ்ஸு. சரி ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு போகலான்னு இருக்கேன். கோயிலுக்கு போனால் கண்டிப்பாக அந்த வீடியோ வரும், நாளைக்கு வரும். சரியா? கோயிலுக்கு போனது எங்கே என்னென்னு எனக்கு இங்கனோடு எந்த கோயிலும் எனக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கேட்டு வச்சுக்கிட்டு போகணுன்னு ஒரு ஆசை. இன்றைக்கி போக முடிஞ்சால் போயிடலாம். நம்ம வீட்டில் சாமி கும்பிட்டாலும் அது நம்ம வந்து கோயில் போய் கும்பிட்றது தனி இது உண்டு. ஏன்னா அங்கே நிறைய பேர் வருவாங்க, நல்லா நல்லாயிருக்கும். மன நிம்மதியோட நிறைய பேரை பார்க்குறது நம்ம பொண்ணுக்கும் நல்லாயிருக்கும். வர்ஷா பாப்பாவுக்கு ஒரே வீட்டில் அடைஞ்சி வைக்கிறதோட அப்படியே கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனோன்னா அங்கே நிறைய பேர் வர்றது, சிலைகள் பார்க்குறது, நிறைய விஷயங்கள் பார்ப்பா. அதனால் சரின்னு கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி போனால் அது வந்து நாளைக்கு வீடியோவாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? யாரும் தப்பாக கமெண்ட் பண்ண வேணாம். இன்றைக்கி நல்ல நாள் வேணாம். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.